கேட்டா இன்னும் அவர்கள் வாயை திறந்து சொல்லல. அரசியல் எதிர்காலத்துல இவங்க தாயா எங்களுக்கு பெரிய நெருக்கடின்னு மட்டும் இன்னும் சொல்லல, வாயை திறந்து சொல்லல. ஆனா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஏன்னா ரொம்ப இலகுவா போய்கிட்டு இருந்துச்சு ஒரு கூட்டணி. ரோடு ஃப்ரீ, ஒரே ஒரு பஸ் தான். ரோடு ஃப்ரீ, ஒரே ஒரு பஸ். என்ன பஸ்? இந்திய கூட்டணி பஸ். தமிழ்நாட்டு நீங்க பேசுனீங்கன்னு கேட்டா திமுக சார்பில் தலைமையில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி பஸ், ரோடு ஒண்ணு. எதிர்க்க எவனும் இல்ல. இந்த வண்டியை ஓட்டுறாரு எப்படி ஓட்டுறாரோ அதுதான். அவர் ரோட்லையும் ஓட்டுவாரு, ரோட்டுக்கு கீழேயும் ஓட்டுவாரு, காட்டுக்குள்ளேயும் ஓட்டுவாரு, மேட்டுக்குள்ளேயும் ஓட்டுவாரு. யார் எங்க வேணும் நின்றாலும் இவர் கவனிக்க மாட்டாரு. வண்டி நின்னா ஏறிக்கிங்க, வண்டி இல்லையா யாரும் ஏறக்கூடாது. இப்படி இருந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலை ஜனவரி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மதுரையில் எஸ்டிபிஐ கட்சி கூட்டிய தீர்மானித்த வெள்ளட்டும் மதசார்பின்மை மாநாடு. அந்த மாநாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வர வைத்ததின் மூலமாக அந்த ரோடுல இப்ப பெரிய ஸ்பீட் பிரேக் போடப்பட்டு விட்டது. இதுதான் பிரச்சனை காரணம். போயிட்டு இருந்துச்சுப்பா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. திடுதுப்புடி இப்படி வந்து ஸ்பீட் பிரேக் போட்டாங்களே, யாரு? எஸ்டிபிஐ. இப்ப என்ன செய்யறது தெரியல. ஏன்னா ரூட் ரொம்ப கிளியரான இருந்துச்சு. ஸ்பீட் பிரேக்க போட்டது எஸ்டிபிஐ இல்ல. என்ன செய்யணும்னு தெரியல. ஊத்து, கழுவி ஊத்து ஆரம்பிச்சுட்டாங்க. எஸ்டிபிஐ என்னமெல்லாம் விமர்சனம் செய்ய முடியுமோ விமர்சனம். எஸ்டிபிஐ எப்படிலாம் அவதூறு பேச முடியுமோ அவதூறு. கொஞ்சம் நஞ்சமா ஏழாம் தேதி முடிஞ்சு இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி ஆச்சு, மூணு வாரம் ஆச்சு கிட்டத்தட்ட. எஸ்டிபிஐ கட்சி மாநாடு நடத்தி மூன்று வாரம் ஆகிவிட்டது. ஆனால் எஸ்டிபிஐ மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள் இன்னும் குறையல. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஒரு தரப்பு கூட்டணி சார்ந்த அரசியல் கட்சிகள். எனது அருமை சகோதரர்களே, இந்த சூழலை மையப்படுத்தித்தான் எஸ்டிபிஐ கட்சி உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறது. தேவையில்லாத பயத்தை காட்டி, தேவையில்லாத அச்சத்தை காட்டி மக்களிடத்திலே நீங்கள் அரசியலை ஆதாயமாக்க நினைக்காதீர்கள். உண்மையிலேயே அரசியலினுடைய செயல்பாடு என்ன நிலையில் இருக்கிறது, எப்படிப்பட்ட அரசியல் தமிழகத்திற்கு தேவை, இஸ்லாமியர்களுக்கு தேவை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தேவை. இந்த சூழ்நிலையில நீங்கள் அரசியல் பேசினால் உங்களோடு நாங்கள் எதிர்வாதம் பண்ணுவதற்கு தயார். ஆனால் என்னென்னமோ வாய்க்கு வந்தபடி பேசி மக்களை அச்சப்படுத்தி, நீங்கள் ஓட்டு போட்டால் இந்த கூட்டணிக்கு மட்டும்தான் ஓட்டு போட வேண்டும், இல்லை என்றால் உங்களுடைய தலைவிதி முடிந்து விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்று பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்களே, இவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த பாபாவினுடைய நினைவு பொதுக்கூட்டத்திலே ஒரு அரசியல் மைய கருத்தாக, விவாத பொருளாக நான் உங்களிடத்திலே பேசுவதற்கு வந்திருக்கிறேன். இப்பத்தாயா நீ இப்பதான் நீ பேசவே ஆரம்பிக்கிறையான்னு நீங்க கேட்கலாம். முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறீங்க, இது வரைக்கும் இருபது நிமிஷம், இப்பதான் நீ பொதுக்கூட்டத்தினுடைய கருத்தையே பேச வாரியா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். வேற வழி இல்லையே, அப்படித்தானே இப்ப நம்மளை பேச வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் கிடைத்த நேரத்திற்குள் உங்களிடத்திலே செய்தியை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நேரம் மேடை முடியல, இன்னும் மேடைகள் இருக்கிறது. எனது அருமை பெருமக்களே, நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாசிசத்தை காட்டி இவர்கள் பயப்படுத்துகிறார்கள், ஆர் எஸ் எஸ் காட்டி பயப்படுத்துகிறார்கள், பாஜகவை காட்டி பயப்படுத்துகிறார்கள். எஸ்டிபிஐ கேட்கக்கூடிய கேள்வி, எஸ்டிபிஐ கட்சி முன்வைக்கக்கூடிய கேள்வி, எஸ்டிபிஐ முன்வைத்து அரசியல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டுல பாசிசம், ஆர் எஸ் எஸ், பிஜேபி இவர்களை தடுத்து நிறுத்த வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? இதைத்தான் நாங்க கேட்கிறோம், வேற ஒண்ணுமே இல்லை. பிஜேபியை, ஆர் எஸ் எஸ், பாசிசத்தை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் நீங்க சொல்லக்கூடிய இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போட்டா எல்லாம் நடந்துருமா? கேள்வியை நான் பொதுத்தளத்தில் முன்வைக்கிறேன். நேரத்தினுடைய அருமை கருதி நான் சுருக்கமாக முன்வைக்கிறேன். இது விவாதம் தொடரும், நான் ரெடி தான் அந்த விவாதத்துக்கு. இந்த மேடை இல்ல, எனக்கு பத்து மேடைகள் கிடைத்தாலும் நான் விவாதம் செய்வதற்கு தயார். ஏன்னா மக்களை முட்டாளாக்க கூடாது, மக்களை பயம் காட்டக்கூடாது. நான் நின்று பேசக்கூடிய மேடை பயமறியாதவர்களுடைய மேடை. நான் நின்று பேசக்கூடிய மேடை, நாங்கள் நின்று பேசக்கூடிய மேடை தூக்கு மேடைகளையும் சிறைச்சாலைகளையும் துச்சமென மதித்தவனுடைய பெயரிலே உள்ள மேடையில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் விளையாட்டுத்தனமாக மக்களை அச்சப்படுத்தக்கூடாது. நீங்க சொல்லக்கூடிய கூட்டணிக்கு ஓட்டு போட்டுட்டா எல்லாம் சரியாயிருமா சொல்லுங்க? கடந்த பத்து வருஷமா தானே பண்ணிட்டு இருக்கோம். கடந்த பத்து வருஷமா அதை தானே பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்களிடத்துல தான் கேட்கிறேன், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்களிடத்திலே நான் கேள்வியை முன்வைக்கிறேன். யாரெல்லாம் எஸ்டிபிஐ செயல்பாடுகளை, நிலைப்பாட்டை, அரசியல் அணுகுமுறையை விமர்சிக்கிறீர்களோ அல்லது தவறு என்று சொல்ல வருகிறீர்களோ, உங்களிடத்தில் தான் நான் கேள்வியை முன்வைக்கிறேன். கடந்த பத்தாண்டுகளாக இந்த கூட்டணிக்குத்தான் வாக்களித்தோம். இந்த கூட்டணிக்கு வாக்களித்து விட்டதால் ஆர் எஸ் எஸ், பிஜேபி சங்க பரிவாரங்களினுடைய செயல்பாடுகள் குறைந்து விட்டதா சொல்லு.
உன் லட்சணம்லாம் அயோத்தியில தெரிஞ்சிச்சு எல்லாம். கொண்ட பதில் வராது. இந்த கூட்டணிக்காக பரிந்து பேசக்கூடியவர்களிடமிருந்து பதில் வராது. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோயிலினுடைய பிராண பிரதிஷ்டையினுடைய அந்த விழாவுல உங்க லட்சணம் இல்லாம வந்துச்சே. என்ன முடிவுக்கு வந்திருக்கிறீர்கள் நீங்கள்? யார் வேண்டுமானாலும் போகலாம், நாங்கள் யாரையும் தடுக்க மாட்டோம். தேவைன்னா உங்களுக்கு பஸ், காரு, பிளைட்டு எல்லாத்தையும் நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவோம். உங்க லட்சணம் தான் தெரிஞ்சிச்சே. நான் எனது அருமை இந்து பெரும்பான்மை சமூக மக்களினுடைய மத வழிபாடுகளில் நான் உள்நுழைய விரும்பவில்லை. ஆனால் அரசியல் கட்சிகளினுடைய அந்த ஏமாற்று வேலையை இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வெகுஜன மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அயோத்தியினுடைய இந்த நிலைப்பாட்டிலே கடந்த பத்து வருடமாக பாஜகவை எதிர்க்கிறோம் என்று ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது இப்போ இருக்கக்கூடிய இந்திய கூட்டணிக்கு வாக்களித்தோமே, என்ன அப்படி நம்ம சாதிச்சுட்டோம்? பறிபோன மசூதியில இப்ப என்ன நடந்திருக்கு? வழிபாடு அல்லது பிராண பிரதிஷ்டை என்ற அந்த உயிரூட்டக்கூடிய ஒரு இந்து வழிமுறை தான் இப்ப நடந்திருக்கு. இதென்ன சாதனை? கூடுதலாகவே நான் கேட்கிறேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஞானவாபி மசூதியினுடைய அந்த இடத்துக்கு கீழே கோயில் கட்டிடம் இருந்தது என்பதற்காக மூன்று பெண்கள் தொடர்ந்த வழக்கில் அந்த மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு அளித்திருக்கிறது, அனுமதி அளித்திருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டா, அந்த பள்ளிவாசலுக்கு கீழே நீங்கள் என்ன செய்யலாம், தொல்லியல் ஆய்வை நீங்கள் செய்யலாம். இந்திய கூட்டணிக்கு தலப்பா கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லோரையும் பார்த்து நான் கேட்கிறேன், அயோத்தியை தான் எங்களிடத்தில் இருந்து பறித்து விட்டீர்கள். பாபரி மசூதி, பாபர் மசூதி இடம் இடிக்கப்பட்டு அந்த இடத்திலே அயோத்தியினுடைய ராமர் கோவில் உருவாவதற்கு நான் குற்றம் சுமத்துகிறேன். எந்த கட்சிகள் எல்லாம் மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் என்று இஸ்லாமியர்களை முஸ்லிம்களை ஏமாற்றி வாக்குகள் வாங்கி அச்சமூட்டி கொண்டிருக்கிறதோ, பயப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்துதான் அங்கே அயோத்தி ராமர் வழிபாடு நடப்பதற்கு உதவி செய்திருக்கிறது. நான் குற்றச்சாட்டாகவே முன்வைக்கிறேன். நீங்க தான் எல்லாம் செஞ்சிருக்கீங்க. வாக்கு கொடுத்த அந்த காங்கிரஸில் இருந்து திரும்ப வாக்கை பெற முடியவில்லை. என்ன அரசியல் கட்சி நான் கேட்கிறேன்? நரசிம்மராவ் கொடுத்த வாக்கு எங்க போச்சு? காங்கிரஸ் உசுரோட தானே இருக்குது. காங்கிரஸ் உசுரோட தானே இருக்குது. சோனியா இருக்காங்கல்ல, ராகுல் இருக்காங்கல்ல. காங்கிரஸ் தான் எங்களினுடைய பாதுகாப்பு கவசம். மேடைக்கு மேடை குதிக்கிறீங்களே, மேடைக்கு மேடை குதித்து குதித்து பேசுகிறீர்களே. நரசிம்மராவ் கொடுத்த வாக்குறுதி எங்க? காங்கிரஸ் இருக்குது, சோனியா இருக்கிறார், ராகுல் இருக்கிறார். அந்த இடத்துல மீண்டும் எப்படியாவது பாபரி குறித்து மீள் ஆய்வு செய்யப்படும் என்று ஒரு வாக்குறுதி நீ சொல்லக்கூடிய அந்த கூட்டணியில சொல்ல சொல்ல இந்திய கூட்டணி தான் இந்தியாவினுடைய எதிர்காலம், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு என்று நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். பெண்கள் நீங்க கேட்கணும், நீங்கள் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அழுத்தம் திருத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். பாபரி போச்சு. நான் இப்ப சொன்னேனே ஞானவாபி, யாராவது ஒரு அறிக்கை ஞானவாபி மசூதி விஷயத்தில் அந்த மாவட்ட நீதிமன்றம் கொடுத்த அந்த தொல்லியல் ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எந்த அரசியல் கட்சியாவது ஒரு அறிக்கை, ஒரு எதிர்ப்பு சொல்லுங்க பாப்போம். காலரை தூக்கி சொல்லுவேன். அதில் ஒவ்வொரு கட்டத்திலும் உடனுக்குடன் அறிக்கையோ எதிர்ப்போ தெரிவித்த ஆண்மைத்தனமான அரசியல் கட்சி Social Democratic Party of India S D P I. இப்ப சொல்லு, நீ யார யார் சொல்றதை கேட்கணும்னு சொல்லு. மக்கள்கிட்ட தான் நான் பேசுறேன். தேவையில்லாமல் நம்மை பயப்படுத்துகிறார்கள். பாஜக வந்துரும், பாஜக வந்துரும், பிஜேபி வந்துரும், வந்துருச்சியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரப்போல ரெண்டாயிரத்தி பதினாலுலயே வந்துருச்சு. கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்கிறாங்களே, என்ன செய்ய முடிஞ்சு? ஏன் தேவையில்லாமல் மக்களை அச்சப்படுத்துகிறீர்கள்? நான் கூடுதலாக ஒரு விஷயத்தை முன்வைக்கிறேன். ஒருவேளை தமிழ்நாட்டில் நாம் எடுக்கக்கூடிய இந்த முடிவு பாஜக மோடி அங்க பிரதமர் ஆவறதை எங்கேயாவது தடுத்து நிறுத்திருக்குதா? போன தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதி யார் ஜெயிச்சாங்க? யார் ஜெயிச்சா? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி தானே முப்பத்தி ஐந்து தொகுதிக்கு மேல ஜெயிச்சாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெற்றது. மோடி வராம போயிட்டாரா? மோடி பிரதமரா வராம போயிட்டாரா நான் கேட்கிறேன். அரசியலை நமக்கு புரியணும். நான் பேசிட்டு போனதுக்கு அப்புறமும் நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. இன்னைக்கு சமூக வலைதளத்துல இதற்காகவே பிரத்யேகமாக சில புது புது திட்டங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாம் புத்துணை புத்து புத்துணர்வு பெற்று விட்டார்களாம். ஏய், நீங்க என்ன பேசினாலும் உங்களுக்கு நாங்க கமெண்ட் பண்றதுக்கு நாங்க ரெடி ஆயிட்டோம். போயா நல்லா நல்லா வந்துட போதாங்க. அவன் பிஜேபி பத்தி பேசணும், ஆர் எஸ் எஸ் பத்தி பேசணும், பாசிசத்தை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு இருக்கோம். எஸ்டிபி என்ன பேசுது அதுக்கு இவன் கவுண்டர் கொடுப்பாங்களாம்.
அன்பானவர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இதுதான் இந்தியாவினுடைய தமிழகத்தினுடைய அரசியல் சூழல். தமிழகத்தில் பிஜேபி வரக்கூடாது என்று நாம் ஒட்டுமொத்தமாக சிந்திச்சோம்னா இருக்க வேண்டியது பிஜேபி இல்லாத அரசியல் கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் நம்முடைய சிந்தனைக்கு ஏற்ப அந்த அரசியல் கட்சிகளை வலுப்படுத்த வேண்டும். நான் ஒத்த வரியில சொல்றேன், பிஜேபி வரக்கூடாது, அவ்வளவுதான். பிஜேபி கூட எவன் இல்லையோ, யார் இல்லையோ, எந்த அரசியல் கட்சி தொடர்பு இல்லையோ, அந்த எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சூழலுக்கு ஏற்ப நாம் அதற்கு தகுந்தவாறு தீர்மானங்களை எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய, ஒரு கட்சிக்கு என்னமோ எங்க அப்ப நான் ஏன் புள்ள எல்லாரையும் குத்தகை போட்டு கொடுத்த மாதிரி குத்தகை போட்டு கொடுக்கக்கூடிய மட்டகரமான செயல்பாடுகளில் இருந்து நாம் எல்லாம் விலக வேண்டும். என் முஸ்லிம்களுடைய வாக்குகளும் சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளும் இந்த கட்சிக்கு தான் தரணும் எதுவும் குத்தகை போட்டப்பட்டிருக்கா? இல்லையே, சூழல் அப்படி இல்லையே. எனவே பிஜேபியை காட்டி, ஆர் எஸ் எஸ் காட்டி, பாசிசத்தை காட்டி நீங்கள் தயவு செய்து இஸ்லாமியர்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை நீங்கள் அச்சப்படுத்த வேண்டாம். இன்னும் நான் நேரடியாக உங்களிடத்திலே பேசுவதாக இருந்தால் பாபாவினுடைய பெயரிட்டு இந்த மேடையில் இருந்து பேசுகிறேன். நான் ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டேன், பாசிசத்தையோ பிஜேபியையோ ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பது உங்களுக்கு வேண்டுமானால் தேர்தல் நேரத்தில் உள்ள ஆஃபர் அசைன்மெண்ட். என்னுடைய வார்த்தையை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆர் எஸ் எஸ் பிஜேபி பாசிசத்தை எதிர்ப்பது உங்களுக்கு என்னது? Offer assignment, part time job. எப்ப மட்டும்? தேர்தல் நேரத்தில் மட்டும். ஆனால் பிஜேபியை, பாசிசத்தை, ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பது என்பது எஸ்டிபிஐ கட்சியினுடைய ஃபுல் டைம் ஜாப். இன்னும் சொல்ல போனால் எஸ்டிபிஐ கட்சியினுடைய பிறப்பு பாசிசத்தை வீழ்த்துவது, எதிர்ப்பது, அவர்களை இல்லாமல் ஆக்குவது. அதனால இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி பாசிசம் அப்படிங்கிற இந்த பூச்சாண்டியை காட்டி சாதாரண மக்களை, இஸ்லாமியர்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை நீங்கள் அச்சப்படுத்த வேண்டாம் என்று நான் சொல்லுகிறேன். தேர்தல் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. தேர்தல் கூட்டணிகள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. அதனால் நிறைய விஷயங்களை உங்களிடத்தில் நான் சுட்டிக்காட்டாமல் மேலோட்டமாக சென்று கொள்ள விரும்புகிறேன். தேர்தல் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கட்டும், தேர்தல் கூட்டணிகள் அதிகாரப்பூர்வமாக உறுதியாகட்டும். அப்ப சிக்குவீங்க தெரியுமா? சிக்கினீங்கன்னு வைங்க, எல்லாம் சின்ன பின்னமாயிரும். யார் பொய் சொன்னீங்களோ, யாரு விமர்சனம் பண்ணீங்களோ, யாரு அவதூறு செய்தீர்களோ, யாரு மக்களிடத்திலே பொய் பிரச்சாரங்களை சொன்னீர்களோ, யார் மக்களிடத்திலே வாக்குகளுக்காக நாடகம் ஆடினீர்களோ, உங்கள் அத்தனை பேரினுடைய போலியான அரசியல் முகத்திரையும் கிழித்து எறியப்படும்.
நான் பாபாவின் மேடையிலிருந்து பேசுகிறேன், எனக்கு ஒன்று அச்சம் இல்லை. பாபாவின் வார்த்தைகளை சொல்லி உங்களிடத்திலே பேசுகிறேன். உங்கள் முதுகு முதுகுகளுக்கு பின்னால் நின்று பேசி முனாஃபிக் ஆவதை விட உங்கள் முகத்துக்கு முன்னால் பேசி நான் முரண்பட்டவனாக மாறுவதிலே பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்கள் முகங்களுக்கு பின்னால் பேசி நான் முரண்பட்டவனாக வேண்டுமானால் இருந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த முதுகுக்கு பின்னாடி பேசி பின்னாடி போய் நின்று பேசி முனாஃபிக் நயவஞ்சகனாக மாறுவதற்கு நாங்கள் தயாரில்லை. எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிலைப்பாடு, எஸ்டிபிஐ கட்சியினுடைய அரசியல் அணுகுமுறை தெள்ள தெளிவானது. அது இஸ்லாமியர்களுக்கானது, அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானது, அது கிறிஸ்தவர்களுக்கானது, அது இடைச்சாதி மக்களுக்கானது. ஏன் தமிழகத்திலே வாழக்கூடிய தமிழகத்திலே வாழக்கூடிய உயர் ஜாதிய பார்ப்பனர் அல்லாத ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கு உரியது எஸ்டிபிஐ கட்சியினுடைய அரசியல் அணுகுமுறை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தெரியாம கிடைக்கிற மேடைகளில் எல்லாம் போய் எதையாவது உளரக்கூடாது. எங்கேயாவது மேடை கிடைச்சிச்சுன்னு கேட்டா அங்க போய் நின்று ஆடக்கூடாது. வார்த்தை வருது, இருந்தாலும் நாகரிகம் கருதி நான் நிறுத்திக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வரும்போதே நேத்து என்னுடைய முகநூல்ல ஒரு பதிவு போட்டு தான் வந்தேன், ஒரு கதை சொல்லட்டுமான்னு. ஆனா அதுக்கு இன்னைக்கு டைம் இல்லை. கதை சொல்ல இன்னும் நேரம் இருக்கிறது, களம் இருக்கிறது, மேடம் மேடை இருக்கிறது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நான் சேர்த்து சொல்லுகிறேன், இந்த வீரம் விதைக்கப்பட்ட மாவீரன் பெருமகனார் அல்ஹாஜி Palani Baba அவர்களினுடைய இந்த நினைவு தினத்துல பெரியோர்களும் ஜமாத்தார்களும் சிறுவர்களும் இளைஞர்களும் தாய்மார்களும் பெண்களும் என்னை சுற்றி இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களும் நீங்கள் அரசியல் நகர்வுகளை யதார்த்தமாக பார்த்து எதிர்கால அரசியல் முன்னோட்டத்திற்கு முன் முன்னேற்றத்திற்கு எது சாதகமோ அது போன்ற செயல்பாடுகளை தீர்மானிக்க வேண்டும் என்பதை எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். இறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். நேரத்தினுடைய அருமை கருதி எஸ்டிபிஐ கட்சி எடுக்கக்கூடிய செயல்பாடுகளை குறித்து விவாதிப்பதற்கு நாங்கள் தயார். இங்க இருக்க வந்திருக்கக்கூடிய உங்கள்கிட்டையும் நான் சொல்றேன், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களிடத்திலும் சொல்லுகிறேன். எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிலைப்பாடை குறித்து உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா? எஸ்டிபிஐ கட்சியினுடைய அரசியல் நகர்வுகளை குறித்து உங்களுக்கு கேள்விகள் இருக்கிறதா? தாராளமாக கேளுங்கள், தாராளமாக நீங்கள் கேளுங்கள், தாராளமாக விவாதிக்க முன்வாருங்கள், நாங்கள் தயார். ஏன்னா எங்கள்ட்ட எந்த ஒளிவு முறையும் கிடையாது. ஒத்த சீட்டுக்கு அடிபணிஞ்சு போற அல்லது சீட்டு கிடைச்சா போதுன்னு போகக்கூடிய என்ன அந்த ஆசை எங்களுக்கு கிடையாது. அதிகாரம் வேணும், அந்த அதிகாரத்திற்காக எப்படி வேண்டுமானாலும் அரசியல் செய்து கொள்ளலாம் என்ற நிலைப்பாடு எங்களிடத்திலே கிடையாது.
எங்களுடைய தொண்டனுக்கு கூட அந்த சிந்தனை கிடையாது. நீங்க யாரையெல்லாம் பாதுகாவலர்கள் என்று தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறீர்களோ, இந்த அரசியல் கட்சி தான் எங்களை காப்பாற்றும் என்று சொல்லுகிறீர்களோ, இவர்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு சரி என்று சொல்லுகிறீர்களோ, அவர்களினுடைய வரலாறுகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் பத்து வயசுல ஒரு கட்சியில இருந்திருப்பான், இருபது வயசுல ஒரு கட்சியில இருந்திருப்பான், முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, இப்படி வயசுக்கு தகுந்த மாதிரி வருடத்திற்கு தகுந்த மாதிரி கட்சி மாறி கட்சி மாறி வந்து கொண்டிருப்பான். கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது. எஸ்டிபிஐ கட்சிக்காரங்க நீ போய் கேட்டீங்கன்னா தலைவன் இருந்து தொண்டன் வரைக்கும் அவன் ஆரம்பத்திலிருந்து சொல்லக்கூடிய ஒத்த வார்த்தை தான். தலைவர் பெயர் தெரிகிறதோ இல்லையோ, பொதுச் செயலாளர் பெயர் தெரிகிறதோ இல்லையோ, எந்த நிலையிலும் அவன் கேட்டாலும் எஸ்டிபிஐ என்ற அந்த நான்கு எழுத்தை அவன் எப்பொழுதும் உறக்கமா உறக்கமா உரத்த உரத்து சொல்லுவான். உன்னுடைய இலக்கு என்னவென்றால் பாசிசத்தை எதிர்த்து ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் பாதுகாப்பது என்னுடைய கடமை என்று சொல்லுவான். இப்படித்தான் நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கோம். அதனால எங்களினுடைய நிலைப்பாட்டை குறித்து உங்களுக்கு கேள்விகள் இருந்தால், விமர்சனங்கள் இருந்தால் தாராளமாக கேளுங்க, நாங்கள் விளக்கம் அளிப்பதற்கு தயார். ஆனா எங்களை ஓரங்கட்ட வேணும், புறக்கணிக்க வேண்டும், எப்படியாவது எஸ்டிபிஐ கட்சியை ஒழிச்சு விட வேண்டும் என்று நீங்க மனசுக்குள்ள ஏதோ சூழ்ச்சி செய்து கொண்டு எங்களின் மீது அவதூறு சுமத்துவதாக அமது அவதூறு சுமத்தினால் அதை நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியாது. இப்படி வெட்ட வெளியில நாங்கள் உடைச்சு தான் இனிமேல் பேசுவோம். யார் யாரு எப்படி எந்த நிலையில இருந்தீங்கிறதெல்லாம் இனி நாங்கள் பேச வேண்டி வரும். எல்லா லட்சணமும் எங்க கையில இருக்கு. அஞ்சு வருஷம் எங்க இருந்தீங்க, அஞ்சு அஞ்சு வருஷம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் முடிஞ்சு அடுத்த செகண்ட் எங்க இருந்தீங்கிற வரைக்கும் எங்க கையில பயோடேட்டா இருக்கு. பேசாமல் இருக்கிறோம், பேச வைத்து விடாதீர்கள்.